1998ஆம் ஆண்டின் ஒரு நிமிடம் இந்திய வரலாற்றில் அழியாத மைல்கல்லாக மாறியது. அந்தக் காலத்தில் இந்தியாவின் வேகமான வளர்ச்சி அமெரிக்காவை நடுங்க வைத்தது. இந்தியா எதையோ பெரியதாக திட்டமிட்டிருக்கிறது என்ற சந்தேகத்துடன் அமெரிக்கா தனது 4 ரகசிய உளவு செயற்கைக்கோள்களையும் இந்தியா நோக்கி திருப்பியது. அந்த நிலையிலேயே அப்போது பிரதமராக இருந்த அடல் பிஹாரி வாஜ்பாய், இது நமது கௌரவத்தின் விஷயம், எந்தவிதமான கண்காணிப்பும் இருந்தாலும் இந்தியாவின் அணு சக்தியை உலகத்துக்கு காட்ட வேண்டும் என்று முடிவெடுத்தார். ஆனால் கேள்வி ஒன்று, இதை யார் ரகசியமாக நடத்தப் போகிறார்? பதில் ஒரே ஒரு பெயர், டாக்டர் APJ Abdul Kalam. அவருடைய திட்டம் ஒரு விஞ்ஞான அதிசயம். அவர் போக்ரான் பாலைவனத்தில் 200 அடி ஆழத்தில் ஒரு சுரங்கம் தோண்டி அணுகுண்டை அதற்குள் நுழைத்தார். பின் அதை மண்ணால் மூடி வெளியில் யாரும் சந்தேகிக்க முடியாத அளவுக்கு இயல்பாக மாற்றினார். மின்னணு இணைப்புகள், கட்டுப்பாட்டு வயர்கள் அனைத்தும் மண்ணுக்குள் மறைக்கப்பட்டன. இந்த ரகசிய பணியை நடுஇரவில் ஒரு சிறு வெளிச்சம் கூட இல்லாமல் செய்து முடித்தனர். அடுத்த நாள் காலை அந்த இடத்தில் வாகனங்களின் தடயங்களையும் அழித்து விட்டார்கள். இறுதியாக அமெரிக்காவின் 4 உளவு செயற்கைக்கோள்களை கூட ஏமாற்றி இந்தியா அணு சோதனையை வெற்றிகரமாக நிறைவேற்றியது. உலகமே அதிர்ச்சியில் மூழ்கியது. ஆனால் இந்தியா பெருமையில் மலர்ந்தது. இதுவே நம் டாக்டர் அப்துல் கலாம் ஐயா அவர்களின் அறிவும் நம் தேசத்தின் தைரியம் சேர்ந்த வெற்றிக்கதை. உண்மைகளை தெரிந்து கொள்ள எங்களை பின்தொடருங்கள்.